நீருத்த இளஞ்சோலை பூத்ததா. சில மேகங்கள்.
நன்றி. நாங்கள் எங்கள் மண்ணின் கலைஞர்களை எங்கள் மத்தியில் அவர்கள் அசைந்து வருகிற இந்த கம்பீரத்தோடு வேற என்ன வேண்டும் இந்த மண்ணிலே கலைஞனாக பிறப்பதற்கு?
ஆமாம், நாதஸ்வர கலாபூஷணம் சுப்பசாமி பிள்ளை அவர்களின் புதல்வர் நாதஸ்வர சக்கரவர்த்தி ஈழநல்லூர் பாலமுருகன் அவர்களும்,
அதே போல ஆறாவது தலைமுறையாக நாதஸ்வர இசையை இந்த மண்ணுக்கு மாத்திரமல்ல உலக பரப்பனைத்தும் தமிழர் வாழ்கிற நாடுகள் எல்லாம் கொண்டு சென்று சேர்த்திருக்கக்கூடிய இந்த மண்ணிலே பல்வேறுபட்ட விருதுகளை பெற்ற இலங்கை அரசினுடைய கம்பன் கழகத்தினுடைய ஏற்றமிகு இளைஞன், அதே போல தமிழ்நாட்டினுடைய தர்மபுரி ஆதீனத்தினுடைய நாதஸ்வர கலாநிதி, இப்படி பல்வேறுபட்ட பட்டங்களை பெற்ற இசை நாதஸ்வர இசையை பொறுத்தவரையிலே பிரிக்க முடியாத தவிர்க்க முடியாத இரட்டையர்களாக ஒரு காலத்திலே விளங்கிய கானமூர்த்தி, பஞ்சமூர்த்தி, இந்த இரண்டு சகோதரர்களில் பஞ்சமூர்த்தியினுடைய மகன் திருக்குமரன் அவர்கள் உங்களுடைய கரவொலிகளோடு நாங்கள் இருவரையும் இந்த மேடையிலே அழைக்கிறோம். எங்கள் மண்ணின் பாரம்பரியத்தை, இந்த மண்ணினுடைய இசையை, இந்த மண்ணினுடைய கலையை உலகம் வரைக்கும் கொண்டு சென்று சேர்த்த அந்த பெருமைக்குரிய இருவரையும் இந்த மஞ்சள் திருவிழா நாளிலே இந்த மேடை கௌரவிப்பதிலே பெருமை அடைகிறது.
ஈழநல்லூர் பாலமுருகன் அவர்கள் ஒன்பது வயது இருந்து குருகுல வாசத்தில் இணைந்து ஐந்து குருமார்களிடம் முறைப்படி நாதஸ்வர இசையினை பயிர்ந்தவர். இன்று அவரும் அவருடைய புதல்வரும் இணைந்து இரண்டு தலைமுறைகள் இசை நிகழ்ச்சி ஆற்றுகின்ற ஒரு தருணம், அதையெல்லாம் பார்த்து மகிழ்கின்ற மிகப்பெரிய ஒரு கொடுப்பனவு எங்களுக்கு எல்லாம். அந்த வகையில் இந்த கலைஞர்களை எல்லாம் கௌரவிப்பதற்காக நாங்கள் அழைக்கப் போகின்றோம்.
எந்த மண்ணிலிருந்து அவர்கள் இசையை கொண்டு போனார்களோ அந்த மண், அந்த மக்கள் இன்றைக்கு அவர்களை கொண்டாடுகிறார்கள். நாளைக்கு இன்னும் ஒரு தலைமுறை இந்த இசையை நம்பி, இசையில் பாண்டித்தியத்தை நம்பி இந்த மண்ணில் வருவதற்கு நம்பிக்கை அளிக்கிற இந்த நாளினுடைய உபயக்காரர் குமாரன் அவர்கள் இவர்களுக்கான கௌரவத்தை இந்த மேடையிலே ஐந்தாவது ஆண்டாக தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
எங்களுடைய மன்னனுடைய தவில்மான்கள் தாள
அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து முன்னே இருக்கக்கூடியவர்கள் அமர்ந்திருங்கள். உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சி இடம்பெறுவதற்கு போது எப்படி உங்களுடைய பங்களிப்பை தந்தீர்களோ அதே போல தொடர்ந்து தாருங்கள். இந்த கௌரவம் வழங்குகிற நிகழ்வில் இழந்து கொள்ளுமாறு குமாரன் அவர்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். இப்போது இவர்களுக்கான மாலை அணிவித்து சின்ராசா அவர்களுடைய புதல்வர் ரவியன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். முதலிலே பொன்னாடை போர்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே பாலமுருகனாவுக்கான பொன்னாடையை போர்ப்பதற்காக லண்டனிலிருந்து இந்த நாளிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தூர் ஸ்ரீஅண்ணன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
அதாவது இன்றைய மஞ்சள் திருவிழா உபயகாரர் குமாரன் அவருடைய நெருங்கிய நண்பர், பிரபல்யமான லண்டன் மாநகரின் ஒரு வர்த்தகர், புத்தூர் மண்ணினுடைய மைந்தன் அன்புக்குரிய புத்தூர் ஸ்ரீ அவர்கள் இப்பொழுது நாதஸ்வர வித்துவான் பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவிக்கின்றார்.
குமரண்ணாவுக்கான பொன்னாடையை போர்த்துவதற்காக நாங்கள் அன்போடு அழைக்கிறோம் திரு ராஜ்குமார் அவர்களை.
குமாரன் அவருடைய நெருங்கிய இன்னும் ஒரு நண்பர்.
கலையால் வான் நின்று சிறப்பு பெற்றிருக்கும் இந்த வேளையில் பாலமுருகனாவுக்கான மாலையை அணிவிப்பதற்காக தமிழ் வித்துவான் இணுவில் சின்ராசா அவர்களுடைய புதல்வர் ரவி அண்ணன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அவருக்குரிய மாலை அணிவித்து கௌரவம் செய்வதற்காக.
அடுத்து குமரன் அவர்களுக்கான மலர் மாலை அணிவித்தல் தவில் வித்துவான் எங்களது அன்புக்குரிய சுதாகரன் சுதாண்ணா அவர்கள் இப்பொழுது மலர் மாலை அணிவித்து அவருக்கான வாழ்த்தினை தெரிவிக்கின்றார். மிக்க மகிழ்ச்சி.
இது ரெண்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. பத்துக்குள்ளே யாராவது ஒரு இலக்கம் ஒன்று சொல்லுவீங்களா? ஆ, அஞ்சா? இல்ல ஒன்பது, வேற ஆ எட்டா? இல்ல. இப்போது இருவருக்குமான தங்கச் சங்கிலி இந்த நாளினுடைய உபயக்காரர் அவர்களாலே அணிவிக்கப்படுகிறது. சொல்லுவோம் எத்தனை?
அவர்களுக்கான பட்டம், அதாவது இன்றைய சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலயத்தினுடைய மஞ்சள் திருவிழா சார்பாக மஞ்சள் திருவிழா அவர்களுக்கான மாண்பேற்றி பட்டமளித்து மதிப்பளிக்கின்றது. அதை நாங்கள் தங்கச் சங்கிலியிலே பொறித்திருக்கின்றோம். அந்த சங்க சங்கிலியை இப்பொழுது குமாரண்ணா அவர்கள் நாதஸ்வர சக்கரவர்த்தி பாலமுருகன் அவர்களுக்கு இப்பொழுது அணிவிக்கின்றார்.
உங்களுடைய கரோலிகளோடு இந்த மண்ணின் கலைஞன் எங்கிருந்து உலகனைத்தும் பறந்து போனானோ அதே மக்கள் முன்னால் கொண்டாடப்படுகிற ஒருவராக இந்த மேடை கௌரவிக்கிறது.
எங்களது கலைஞர்களை நாங்கள் எங்களுடைய மண்ணில் நாங்கள் தான் கொண்டாட வேண்டும். அடுத்து எங்களுடைய இன்னும் ஒரு தனது நாதத்தினால் உலகமெங்கும் உள்ள ரசிகர்களை கட்டி வைத்திருக்கின்ற அன்புக்குரிய குமரன் அவர்களுக்கான கௌரவம், அதுவும் தங்கச்சங்கிலியில் பொறிக்கப்பட்டு இப்பொழுது குமரன் அவர்களுக்காக வழங்கப்படுகின்றது.
உங்களுடைய கரவொலிகளோடு நாளைக்கு இன்னும் கலைஞர்கள் இந்த மண்ணில் புதிதாக வர வேண்டும், கலை பாரம்பரியம் உலகனைத்தும் பறந்து செல்ல வேண்டும் என்ற விஷயத்தோடு இவர்களுக்கான வாழ்த்துரையை வழங்குவதற்காக ஆலயத்தினோடு அறப்பணி வளர்ப்பது மாத்திரமல்ல, ஆன்மீக பணியையும் நிறையவே இந்த மண்ணிலே ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர், வாழ்த்துவதற்கு பொருத்தமானவர் தான் இந்த மேடையிலே அழைக்கப்பட்டிருக்கிறார். செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அவர்களை நாங்கள் வாழ்த்துரைக்காக இந்த வேளையில் அன்போடும் கௌரவத்தோடும் அழைக்கிறோம்.
சீரணி நாகபூஷணி அம்பாள் திருத்தாள்களை பணிந்து வணங்கி இன்று இந்த நாடு போற்றுகின்ற தமிழர்களுக்கு பெருமை தந்த இரண்டு இளம் கலைஞர்கள் யானை மீது இருத்தி ஊர்வலம் கொண்டு வந்து சண்டிலிப்பாய் மண்ணிலே ஒரு உன்னதமான கௌரவத்தை கொடுத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்து நல்லூரிலே புகழ்பூத்த குப்புசாமி பிள்ளையினுடைய புதல்வனாக பிறந்து இன்று Ilangai, India, Malaysia, Singapore, London, Canada, America, Australia என்று அனைத்து நாடுகளிலும் தன்னுடைய இசை ஞானத்தினால் பல லட்சம் மக்களை நாத வெள்ளத்துக்குள் அழைத்து சென்ற பாலமுருகன் அவர்களை இன்று கௌரவிப்பதையிட்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். யானையிலே அவர்களை ஊர்வலமாக கொண்டு வந்த போது சமீபத்திலே கேரளாவிலே எத்தனையோ யானைகளுக்கு முன்னாலே பாலமுருகன் நாத காணம் பொழிகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே கண்டு ஆனந்த களிப்பிலே ஈழத்தவர்கள் பெருமையோடு போற்றினார்கள். இன்றைக்கு இந்த ஈழத்திருநாட்டிலே சீரணி அம்பாளுடைய வீதியிலே யானையிலே கொண்டு வந்து கௌரவித்தது பெருமைக்குரிய. அதே போல இன்றைக்கு குமரன் அவர்கள் உலகறிந்த ஒரு நாதஸ்வர வித்துவான். அவருடைய தந்தை வி கே பஞ்சமூர்த்தி அவர்கள் பெருங்கலைஞர். அந்த பெருங்கலைஞர் இரட்டையர்களாக இந்த நாட்டிலே கௌரவிக்கப்பட்டவர்கள். பஞ்சமூர்த்தி அவர்களுடைய புதல்வன் குமரன் அவர்கள் சின்ன வயதிலேயே நாதஸ்வரத்தை கையிலே எடுத்து இன்று நாத காணத்தால் உலகத்தை கட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு கலைஞர்களையும் இந்த மண் போற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைய விழா உபயக்காரர் குமாரன் அவர்கள் இப்படி ஒரு விழாவை செய்திருக்கிறார்கள். ஒரு காலத்திலே மன்னர்கள் தான் கலைஞர்களை யானையிலே இருத்தி குதிரையிலே இருத்தி முடி வைத்து பொன் பொன் முடிச்சு கொடுத்து கௌரவித்தார்கள். இந்த மண்ணிலே இப்பொழுது மன்னர்கள் இல்லை. இந்த மண்ணிலே எங்களுக்கு நாடு சுதந்திரமாக இல்லை என்றாலும் புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்கள் ஏதோ ஒரு வகையிலே இந்த பணியை செய்வதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களை வாழ்த்துகிறேன். இரண்டு கலைஞர்களும் அன்புக்கு பாத்திரமானவர்கள். இங்கே பாலமுருகன் என் கே பத்மநாதன் அவர்களுடைய பிரதம சீடனாக இருந்து நல்லூர் கந்தசுவாமி கோயில் வீதியிலே என் கே பத்மநாதன் அவர்களுக்கு பக்கத்திலே ஒரு சிறுவனாக வாசிக்க தொடங்கி இன்றைக்கு உலகம் அறிந்த ஒரு வித்துவானாக வந்திருக்கின்றார். அதே போலத்தான் குமரன் அவர்கள் சின்ன சிறுவனாகவே தமிழ் தின விழா போட்டியிலே வந்து அவர் பாடின பாடலை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். நடுவராக இருந்து இன்றைக்கு உலகமே வியக்குகின்ற ஒரு வித்துவானாக அவர்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு இருவரும் ஒவ்வொரு வாரமும் ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிலே இருந்து அவர்களுடைய நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற போதெல்லாம் ஈழத் தமிழர்களுக்கு ஒரு பெருமை, இந்த கலை உலகத்துக்கு பெருமை, இந்த நாட்டிலே நாதஸ்வர தவில் பாரம்பரியத்தை உருவாக்கியவர்களுக்கு பெருமை. ஒரு காலத்திலே தவில் மீது தட்சிணாமூர்த்தி, தவில் மீது என் ஆர் சின்னராஜா, இப்படி ஒரு பெரிய கலை பாரம்பரியம் நாடு கடந்து போய் இந்திய மண்ணிலே யாழ்ப்பாணத்து வித்துவான்கள் என்று நிலைநாட்டிய அந்த பாரம்பரியத்தை இன்றைக்கு இந்த இருவரும் அந்த பாரம்பரியத்தை காத்து பெருமை பெற்றிருக்கிறார்கள். இன்றைய விழா உபயக்காரர் வழக்கப்பராய் சிவகுமாரன் அவர்களையும் இப்படி யானையிலே கொண்டு வந்து பெருவிழா எடுத்து கௌரவித்தார்கள். சிவகுமாரன் அவர்களும் தன்னுடைய வாழ்த்தை தெரிவிக்குமாறு கொழும்பிலே இருந்து அறிவித்தார்கள். எனவே இது மிக பெருமதியான வாழ்த்து என்று கூறி அவர்களை நீங்களும் உங்களுடைய இதயத்தாலே வாழ்த்துங்கள். இன்னும் இன்னும் இவர்கள் சாதனை படைக்க வேண்டும் என்று சீரணி தாயை பிரார்த்தித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நாதஸ்வர வித்வான் பாலமுருகன், நாதஸ்வர வித்வான் குமரன் ஆகிய இருவர்களுக்கும் நாதஸ்வர வித்வான் சிவகுமார் அவர்கள் மலர் முடியினை வழங்கியிருக்கின்றார். அதனை மதிப்புக்குரிய கலாநிதி ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் முடிசூட்டி இப்பொழுது அவர்களை கௌரவம் அளிக்கின்றார். சீரணி நாகபூஷணி அம்மன் கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருஷ மகோத்சவ மஞ்ச திருவிழா நாளிலே இன்னிசை விருந்தளித்து எல்லோரையும் மகிழ்வித்த உலக புகழ்பெற்ற நாதஸ்வர கலைஞர் பி எஸ் பாலமுருகன் அவர்களை பாராட்டி வாழ்த்தி ராக லக்ஷ்ம வாரதி என்ற கௌரவ பட்டத்தினை வழங்கி மகிழ்வடைகின்றோம். வாழ்த்துக்களுடன் ஆர் குமார் அவர்கள், மஞ்ச திருவிழா உபயகாரர், சீரணி நாகபூஷணி அம்மன் கோவில்.
அதே போல்தான் குமரன் அவர்களை பாராட்டி வாழ்த்தி ஜனரஞ்சகவேந்தன் என்கிற பட்டத்தை என்ற விருது வழங்கி கௌரவித்து இரும்பூதி எழுதுகிறோம். மஞ்சள் திருவிழாவுடைய உபயக்காரர் ஸ்ரீரணி நாகபூஷணி அம்மன் கோவில் குமாரன் அவர்கள். வாழ்த்துரைகள், வாழ்த்துகள், கொண்டாட்டங்களை வழங்கிய அத்தனை அதிதிகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்கிறோம். பாலமுருகனையும் குமரனையும் மேலே ஏத்தியாச்சு. சும்மா ரகுமா என்ன செய்வோம்? சொன்னாதான் ஏதாவது செய்யலாம். ஆ மேலே ஏத்துறதா என்ன செய்வோம்?
இருவரும் வாசிக்க வேண்டும் என்று நீங்கள் ஒட்டு ஒட்டுமொத்தமாக கரகோஷம் தந்தால் அவர்கள் வாசிப்பார்கள்.
சொன்னாதான் கூப்பிடுவோம். இந்த மண்ணிலிருந்து உலகனைத்தும் இசை கொண்டு போய் சேர்த்த எங்கள் கலைஞர்களை இன்னும் அதிதிகள் கௌரவிக்கிறார்கள்.
இந்த கௌரவிப்பினை தொடர்ந்து இருவரும் நாதஸ்வரத்தோடு அத்தனை இசைக்கலைஞர்களோடு இணைந்து கொஞ்ச நேரம் உங்களை மகிழ்விக்க போகின்றார்கள்.
அன்புக்குரியவர்களே, மேடைக்கு முன்பாக அந்த பக்கமாக இருக்கக்கூடிய திறந்து கொள்ளுங்கள் தயவு செய்து. பின்பாக கோவிலுக்கு அண்மித்த